மாற்றுத்திறனாளி வீரர்களுக்கான 17வது பாரா ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் மொத்தம் 4400 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இதில் இந்தியா சார்பில் 84 பேர் கலந்து கொண்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக இந்த போட்டியில் தமிழகத்தை சேர்ந்த வீரர்களும் வீராங்கனைகளும் பதக்கங்களை வென்று அசத்தி வருகின்றனர். அதன்படி மகளிர் ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டனில் தமிழகத்தை சேர்ந்த வீராங்கனை துளசிமதி முருகேசன் வெள்ளிப் பதக்கம் வென்றிருந்தார். அதே மகளிர் ஒற்றையர் பிரிவு பேட்மிண்டனில் தமிழகத்தை சேர்ந்த வீராங்கனை மனிஷா ராமதாஸ் வெண்கல பதக்கம் வென்றார். மேலும் பேட்மிண்டன் போட்டியில் தமிழகத்தை சேர்ந்த நித்யஸ்ரீ சிவன் என்ற வீராங்கனையும் வெண்கல பதக்கத்தை வென்றிருந்தார். இந்நிலையில் பதக்கம் வென்று தாயகம் திரும்பிய வீராங்கனைகளான துளசிமதி முருகேசன் சொந்த ஊரான காஞ்சிபுரத்துக்கு இன்று வருகை தந்தபோது காஞ்சிபுரம் மக்கள் சமூக அலுவலர் முத்து ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட காந்தி சிலையிலிருந்து TK நம்பி தெரு தேரடி ரங்கசாமி குளம் வரை பேண்ட் வாத்தியங்கள் ஒலிக்க உற்சாக வரவேற்பளித்தனர். வழியெங்கும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்கள் இனிப்பு வழங்கியும் வீராங்கனை துளசிமதிக்கு உற்சாக வரவேற்புரைத்தனர். செய்தியாளரை சந்தித்த துளசிமதி,
பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் para badminton women singles SU5ல silver medal win பண்ணியிருக்கேன். இன்றைக்கி தான் காஞ்சிபுரத்துக்கு வந்தேன். வந்த உடனே வந்து இறங்கின உடனே பச்சையப்பாஸ் ஓனர் சார் அவங்க வந்து ரொம்ப கிராண்டாக welcome பண்ணி என்னை ஃபஸ்ட்டு welcome பண்ணாங்க. ரொம்ப நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ கிராண்டாக welcome பண்ணுவாங்கன்னு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே. அவர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பா தான் எனக்கு கோச்சிங் கொடுத்தது சின்ன வயசுலேருந்தே. ஸோ ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் இந்த மெடலை வந்து எங்கள் அப்பாவுக்கு தான் நான் டெடிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபைனல்ஸு நான் சைனா பிளேயர் கூட விளையாடினேன். நான் அவங்க கூட ஆல்ரெடி ஏஷியன் பேரா கேம்ஸில் விளையாடி வின் பண்ணியிருக்கேன். நான் வின் பண்ணிடலான்ற தைரியத்தோடு தான் இறங்கினேன் விளையாடுறதுக்கு. ஸ்டார்டிங் நல்லா போச்சு. ஸோ உடல் ஒத்துழைக்கல, அதனால என்னால் ஜெயிக்க முடியல. ஸோ அடுத்த தடவை கண்டிப்பாக என்னோட மெடலோட கலர் சேஞ்ச் பண்ண நான் ட்ரை பண்ணுவேன். என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னு பார்த்துட்டு நாங்கள் அது இதுக்கப்புறம் போய் அதுக்காக ஒர்க் பண்ணி இன்னும் கடுமையாக பயிற்சி செஞ்சு வின் பண்ணுவோம். அடுத்த ஒலிம்பிக்குன்னு இல்லை, அடுத்து வர எல்லா மேட்ச்லையுமே நான் எப்பவுமே வந்து பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் எப்பவுமே விளையாடுவேன். நான் பெஸ்ட்டை கொடுத்தேன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டும் பெஸ்ட்டாக தான் வரும். அதனால நான் எப்பவுமே என்னோட பெஸ்ட்டை தான் கொடுப்பேன்.
நான் சின்ன வயசுலேருந்தே நான் எந்த ஒரு ப்ரைவேட் கிளப்லேயும் போய் ப்ராக்டிஸ்லாம் பண்ணதில்லை. நம்ம கவர்மெண்ட் ஸ்டேடியம் காஞ்சிபுரம் எஸ்ஜேடியில் தான் ப்ராக்டிஸ் பண்ணோம். கவர்மெண்ட் கொடுக்குற சலுகைகள் அதில் பயனடைஞ்சு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அதனால கவர்மெண்ட்டும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு. ஸ்கீம்ஸு, அப்புறம் சலுகைகள், அப்புறம் சிடிஎஸ் ஸ்கீம், இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் ப்ரொவைட் பண்ணி நார்மலுக்கு ஈக்குவலாக மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய சலுகைகள்லாம் கொடுத்துட்டு இப்போது நல்லா ஸ்போர்ட்ஸுக்கு பண்ணிட்டு வராங்க. ஸோ அதனால் இதே மாதிரி அதே கண்டினியூ பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போது ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா பண்ணிட்டு வரதுனால இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே, ஜிம்மாக இருக்கட்டும், எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க இப்போ நம்ம தமிழ்நாட்டிலையும். ஸோ கண்டிப்பாக இங்கே.